21/4/2024 இலுப்பகுளத்து ஆத்மாக்கள் எல்லாரும் தூய்மையடையட்டும், சுகமடையட்டும்.
சம்பளம் கொடுக்க முடியாது பூசாரிக்கு. உங்க பூசாரி வந்து உங்களுக்கு நல்ல வழியாக நடக்க முடியாது. தெரிஞ்சுக்கிட்டியா? பூசாரியெல்லாம் குத்தம் சொல்லக்கூடாது. பொங்க வைக்கிறியா, கெடா வெட்டணுமா, செவன்ஸுக்கு வரியா, பூசாரியை எதிர்பார்த்து தான் நீ செய்யணும். பூசாரி தான் செய்யணும். யாரை வந்துருவார். அப்புறம் திடீர்னு நீ வர்ற, உன் மகளுக்கு இன்னைக்கு ஏதோ நல்லது, நீ சாமி கும்பிடாத, நீ வாடி சாமி கும்பிட்டு போ. நீ சொல்றியா நான் கீழே இருந்து காட்டிக்கிறேன், காட்டிட்டு போ. அவர் உனக்கு காத்துக்கிட்டே இருக்க முடியாது. நான் அவருக்கு சம்பளமா கொடுக்குறோம்?
இல்ல.
ஏய், நான் வர நேரம் பூசாரி இல்லையான்ட்டு அது ஒரு குத்தம் சொல்லக்கூடாது.
அதுல அதான் சாக்குன்னு நீங்க நாங்க வர நேரம் அவர் இல்லைன்னு நீங்க குற்றம் சொல்லக்கூடாது. ஆனா பெரிய லெவல்ல நீ சாமி கும்பிட உன் மகளுக்கு மொட்டை விடுற, கடா வெட்டுற, நேர்த்தி கடன் போட்டுருக்க, அன்னைக்கு நீ பூசாரியை எதிர்பார்த்து தான் செய்யணும். இது உலக ஆசாரம். உனக்கு மட்டும் இல்ல, எனக்கு மட்டும் இல்ல, இழுப்போத்துக்கு மட்டும் இல்ல.
கோயில்ல நடந்துகிட்டு இருக்கு சாமி.
அதே மாதிரி செவன்ஸ், ஏய் பேசாதயா, செவன்ஸுக்கு பூஜாரி இருப்பேன். எங்க வரான்?
சார், இருக்கணும் சாமி.
ஓ, செவன்ஸுக்கு 3 நாளைக்கு அவன் இங்கதான் இருக்கணும். அது இல்லாத பூஜாரி அந்த பூஜாரி தேவையில்லை.
சார்.
அப்படி அது பாரு. அப்புறம் செவன்ஸ் வருஷமெல்லாம் காத்து கிடந்துட்டு செவன்ஸ் இன்னைக்கு நான் வந்து மணி அடிச்சுட்டு போயிருவேன்டா அவன். அப்புறம் அவன் என்ன செய்வான்? நீ அந்த கட்டளையை போடலாம். யோ, செவன்ஸுக்கு ஒரு நாள் முன்ன பின்ன நாங்க பங்காளி வருவோம், நீ 3 நாளைக்கு காத்து கிடடா. அது 3 நாளைக்கு இருக்கணும்.
3 நாளைக்கு அவன் இருக்கணும் அங்கே.
சரிங்க சாமி.
செவன்ஸ் அன்னைக்கு நீ பாதி வெட்ட அன்னைக்கு கடா வெட்டலாம், மொட்டை எடுக்கலாம், பொங்க வைக்கலாம். அதெல்லாம் அவன் பூசாரியை எதிர்பார்த்து தான் நீங்க செய்யணும். திடீர்னு இன்னைக்கு உனக்கு நீ போய் சாமியை கும்பிட்டு போகணும், மகன் வெளியூருக்கு போறேன், வேலை கிடைச்சிருச்சு வரேன்னு வச்சுக்க, நீ வாட்டுக்கு வந்து ஒரு மாலையை போட்டு சோடா போட்டு போ, அது நீ அது பூஜை. அவன் வெள்ளாட்டை பத்திட்டு போயிருப்பான், செம்பரி ஆட்டை பத்திட்டு போயிருப்பான், அவன் காத்து கிடக்க முடியாது. என்னப்பா என்னப்பா நான் சொல்றது வாசம் தானப்பா? என்னப்பா நான் சொல்றது வாசம் தானே? அன்னைக்கு உன்னுடைய ஆசையை நீ நிறைவேற்றிக்கோ. நீ ஏறி சூடம் காவை காட்டணும்னு நினைக்கிறியா? நீ வா வா வந்து பாரு. அவன் இருந்துட்டான்னா அவனை கூப்பிட்டு தான் நீ செய்யணும். அந்த பூசாரின்றவனுக்கு ஏன் அப்படின்னா, இந்த தம்பி சொன்ன மாதிரி நீங்க எல்லாம் பல சோழியை பார்க்குறீங்க, அங்கிட்டு போயிடுறீங்க. அதை காத்து வெள்ளி செவ்வாய்க்கு அலசி விடணுமே. சிலை வைக்கிறது பெருசு இல்லை, வருஷமெல்லாம் அதை காப்பாற்றணும். வெள்ளி செவ்வாய்க்கு அலசி விடணும், சாணி தெளிச்சு போடணும், கோலம் போடணும், அதுக்கு ஒரு சூடம் பத்தியாச்சும் பொருத்தி வைக்கணும். அதெல்லாம் இருக்குல்ல. அதுக்குன்னு ஒருத்தனை நியமிச்சா தான் அதை பார்ப்பேன். அதனால இதுல ஒன்றும் நீங்க வேற்றுமையா வித்தியாசமா படாதீங்க. மேடு பள்ளம் இருந்தாலும் அப்படியே சைஸா ஏத்துக்குங்க. அவன் என்ன செய்ய, எல்லாரும் மலைச்சாமி மாதிரியே எல்லாரும் தம்பி மாதிரியே பக்குவமா இருக்கானா? 5 பேர்ல இப்போ ஒண்ணு சொன்ன மாதிரி இருக்கா? ஒருத்தன் அப்படி தான் சொல்லுவான், ஒருத்தன் இப்படி இருந்தா அவனுக்கு ஒரு நேரம் வரும், அவனுக்கு ஒரு சாமி வரும் ஒரு நேரத்தில். அது வாழ்க்கை படத்துட்டு வருது. என்ன செய்ய சொல்ற? இந்த பாடின மாதிரி எல்லாத்தையும் ஏத்துக்கிட்டு போங்கப்பா. நான் சொல்றது சரிதானப்பா? வேற என்ன மலைச்சாமி, நீ என்ன கம்முன்னு இருக்கிய? சொல்லு.
சொல்லுப்பா, ஒண்ணும்
இல்ல, நீ வந்து சொல்லு. இல்ல இல்ல, வேற உங்களுக்கு பூஜார்த்தனம் பார்க்கணும்னு ஆசை இருக்கா? சொல்லுங்க. நீங்க வந்து இரு, எங்களுக்கு ஓட்டு போடட்டும், எங்களுக்கு இது கூட. ஏ முத்து, இந்த வரப்பா மலைச்சாமிக்கு சின்ன விளக்கம் இப்பதான் நான்.
ஓகே, 21/4/2024 இலுப்பகுளத்து ஆத்மாக்கள் எல்லா ஆத்மாக்களும் தூய்மை அடையட்டும், சுகமடையட்டும். ஆத்மாக்களை ஜாலியாக இருங்க, சந்தோஷமாக இருங்க, சிவனை நினச்சிட்டே இருங்க. ஓகே, இதுதான் நம்ம ஊர், எங்கள் பாட்டன் பூட்டன் ஊர் இதுதான். உளுப்புலத்து கிராமத்து ஆத்மாக்கள்.
நல்லா ஒரு அருவாளை வச்சு தண்ணி ஊற்றி முடிச்சிருவோம்னு தான் பார்த்தோம். ஏதோ நீங்க எல்லாரும் ஒரே முடியா சிலை வைக்கணும்னு பெரிய மலைச்சாமி சாமி அவன் எங்க நம்ம எல்லாம் இருப்போலத்துல போனாங்க.
இருப்போலம்
இருப்போலம் தான், இருப்போலத்து பங்காளி தான், இருப்போலம் தான், உங்களுக்கு பூர்வீகம் எல்லாம் சரிதான். எல்லாம் போனவங்க தான், அது ஒன்றும் மாற்று கருத்து இல்லை. எல்லாரும் நம்ம இந்த அளவுக்கு கொண்டாந்துட்டோம். இப்போ 48 நாள் இது இருக்கணும். 48 நாள் இருந்துட்டோம்னா அது கல்யாணம் பண்ணலாம். 11 நாள் ஜலவாசம், அப்புறம் 11 நாள் தானியவாசம், அப்புறம் அப்படியே அப்படி இருக்கு. அதை நான் அந்த சாமி அப்பப்போ 11 நாளைக்கு ஒரு என்னன்னு ஒன்றும் ஒவ்வொரு 11 நாளைக்கு சாமியை கூட்டிட்டு வந்தாலும் நம்மளுக்கு கஷ்டம் தான், அது முடியாது. அவங்கள்ட்ட கோளாறு கேட்டுக்கிட்டு இங்கே நான் வச்சு ஐயா நாச்சரியா இருக்காரு, இங்கே நான் வச்சு நம்ம ஒன்று ஒன்று எடுத்து பேசி இந்த ரூமத்தை சுத்தம் பண்ண போகிறோம். இப்போ அங்கனையே தொட்டி கட்டி அங்கனையே ரூம் போடுன்னு சொன்னாங்க. அதெல்லாம் நமக்கு பத்து தான் செய்யலாம், எல்லாம் செய்யலாம்.
10-15 நாள் செலவு வந்துடும்.
இது முடியணும்ல. இப்போ இது செய்யறதே பெரும் பாடா இருக்கு. அதனால இப்போ இதை சுத்தம் பண்ணி இதுலயே தானியத்தில் உள்ள போட்டுருவோம். அடுத்து அந்த தர்பப்புள்ள போடுவோம், பருக்க ஜமக்காலத்தில் போடுவோம். எல்லாம் என்ன 41 நாளைக்கு 48 நாளைக்கு என்னென்ன செய்யணுமோ அங்கே செஞ்சிருவோம். அப்பப்போ நாங்கள் தகவல் சொல்லிடுறோம், வாங்க. அந்த ஒவ்வொரு மண்டலம் முடிய முடிய தகவல் சொல்லிடுறோம். நீங்கள் வந்து சாமியை கும்பிட்டு பேத்து அடிச்சுட்டு போகலாம். இப்போ நம்மளுக்கு ஒரு ஆள் வேணும். எப்படி வேணும்? அதை மேடு பள்ளம் பார்க்கணும். கும்பாபிஷேகம் முடிஞ்ச பின்னாடி 48 நாள் நித்த பூசை வைக்கணும்.
அது தனி.
அது ஒன்று வேணும். இப்போ நம்மளுக்குள்ள எந்த இதுவும் இல்லாம ஒரு மனசா பூசாரின்னு ஒரு ஆள் வேணும்.
ஒரு ஆள் வேணும்.
என்ன செய்ய சொல்லுங்க நீங்க.
ஆத்தனூர் இது கொஞ்சம் பேர் ஆத்தனூர்ல இருந்து வந்து செய்வீங்களா?
நம்ம பெரிய பூசாரி ஐயா போட சொல்ல, சோனையா பெரிய சோனையா போட சொல்ல.
சொல்லுங்க, என்னையா சொல்றீங்க?
அவர் பெரிய சோனையா பூசாரியே பார்க்கட்டும் 48 நாளைக்கு.
ஒவ்வொரு ஆளா சொல்லுங்க.
அங்கிட்டு வர்றப்ப அடுத்து சாமி என்ன சொல்றாரு அதை செய்வோம்.
நம்ம பூசாரி பார்க்க சொல்றாரு.
அது அவங்க வந்து பார்க்க முடியும்.
யார் எந்த பூசாரி?
அவர் பார்க்க முடியுமா?
நம்ம பெரிய சோனையா பூசாரியா.
நம்ம பூசாரி.
அவரு பார்க்க மாட்டாங்க. இதுக்கு இது பங்காளிக்குள்ளதான் செய்யணும்.
உங்க பங்காளிங்க
பங்காளிக்குள்ளதே நீங்க
பங்காளியில வந்து நாங்க வெளியூர்காரங்க, மதுரைக்காரங்க.
உங்க கோயில்
பொறு பொறு பொறு.
நாங்க வந்து மதுரையிலேருந்து வரணும்.
யாரும் இருந்து பார்க்க முடியாது. நீங்க சொல்லுங்க, நாங்க கேட்டுக்கிறோம்.
நீ தம்பி நீ சொல்லுப்பா, நீ விவரமா இருக்கல.
ஐயா, நீங்க சொல்லுங்க, நாங்க மதுரை தாங்கய்யா.
நீ திருச்சிலியா மதுரையாப்பா?
நீங்க சொல்லுங்க, நாங்க கேட்டுக்கிறோங்க.
சரி, நாங்க சொல்றது ஒரு வாரம் இருக்கட்டும்.
எல்லாம் நாங்க இருந்து பார்க்க முடியாது.
நல்ல பேச்சு.
நீங்க என்ன சொல்றீங்களோ நாங்க கேட்டுக்கிறோங்கய்யா.
வருஷம் 40 நாள் தான் வருவோம் நாங்க. இங்க இருக்கிறவங்க தான் அவங்க வந்து கோயிலை எடுத்து சிறப்பாக பார்க்க போறாங்க.
இல்லப்பா, உங்களுக்குள்ள உங்க பேச்சை கேட்டுக்கிட்டே இப்ப இந்த கூட்டம் இப்ப கூட்டமே கூடுதுல்ல.
என்னங்கய்யா, நீங்க என்ன சொல்றீங்களோ நாங்க கேட்டுக்கிறோங்கய்யா.
அங்க உள்ள ஒருத்தர் சொன்னாரு, பூசாரியே தேவையில்லைன்னாரு.
இல்ல இல்ல சாமி, அதான்
அதுக்காக இந்த கூட்டமே
இல்ல இல்ல அது இருக்கட்டும். இப்ப
சரி, மேலே தூக்கி
அது மாதிரி இருக்கணும், உள்ளூர் ஆளுக்கே இருக்கணும்.
எத்தனா
பூசாரி இருக்கணும், உள்ளூர் ஆளுக்கே இருக்கணும்.
உள்ளூர்காரங்களாம் எங்கிட்ட
தெரியணும்ல. அதுக்காகத்தான் நீங்க எல்லாரும் நவ்வாளால் எத்தனை வயக்கு வந்தாலும் நின்று சந்திரத்தை பூஜிக்க மாலை போடுறது வயக்கு ஒரு ஆள் போட்டுக்கன்னு சொன்னேன். நீ அதுக்குள்ளேயும் கொஞ்சம் என்ன சாமி அவங்கள மட்டும் 4 பேர் நான் அப்படி நிப்பாட்டு வேணாம். அவங்கள மட்டும் 4 பேர் நீ எங்க இருப்பதாவுக்கு தெரியணும்ல இத்தனை பங்காளி இருக்கான்னு.
என் பங்காளி 4 பேர் இருக்காங்களா?
நீ நின்று சட்டையா வச்சுட்டு
இழுப்போளத்துக்காரங்க உங்களுக்கு தெரியும், திருச்சிக்காரங்க உங்களுக்கு தெரியுமா?
திருச்சி அதுதான் நீ சட்டையை கட்டிட்டு மாலையை பூச்சிட்டு
இதே சட்டை
நீங்க
வாப்பான்னு சொன்னது.
வாப்பான்னு சொன்னாங்க.
சொன்னீங்க ஒரு ஆள் மட்டும் நிப்பாட்ட சொன்னீங்க.
எல்லாரையும் வரிசையா நின்று ஏய் நீ 4 பேரும் வாண்ட நீ கேட்கல கூட்டத்துக்குள்ள.
ஒரு ஆள் தூக்கி எடுத்து சொன்னீங்க. அதுக்கு ஐயா நான் கேட்ட மட்டும் தான் சொன்னீங்க சாமி.
இல்ல இல்ல நீ 4 பேர் வா, மாலை போறது ஒவ்வொரு ஆள் போட்டுக்க.
அதான் அதை நிப்பாட்டம்ல, வயசு ஒரு ஆள் தானே போட்டிருக்கு.
ஆமா
அதை நம்ம நீங்க சொல்றீங்க, அதை
மூத்தவர்
ஒவ்வொரு ஆளு.
இப்பயும் நான் என்ன சொல்றேன்? ஆமா, அவ தெரியாது. இப்ப நீ அவங்க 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 நீ அவங்க பேச்சை விட்டு உனக்கு சோனை இருக்கான். என்ன சோனை இருக்கானப்பா அவன் சோனை இருக்கான்.
வரமாட்டாங்க சாமி, நாங்க அடிச்சு சொல்றோம். அந்த ஒரு ஆள் தான் எங்களோட வர்றாரு. எல்லாமே
வருவானப்பா, அவங்களும் வருவாங்கப்பா. அவன் குருசாமி வருவானப்பா. அவனுக்கு பஞ்சாயத்து வேலை இருக்கப்பா, அவனுக்கு போயிடுறான் விடியம்னா. அவனுக்கு போயிடுறான், வந்துடுறான். இருக்கட்டும்பா, நீ அதெல்லாம் இருக்கட்டும்பா. ஆமா.
சும்மா குழந்தை
அது நீ முடியாது. ஆமா ஆமா, அது ரைட்டு ரைட்டு, அது சரியப்பா, அது ரைட்டு.
நான் உங்ககிட்ட விவரத்தை சொன்னேன்.
சரி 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 சரி.
வேற யாராச்சும் போட்டு.
இல்லை, அவனுக்கு எனக்கு ஒரு மாதிரி உடம்பு அப்பப்போ முடியாது, நான் இருக்க முடியாதுன்னு அவன் முன்ன கூட்டி சொல்றேன். அது ரைட்டு, அது இருக்கட்டும் விடு.
சொல்ல நாளைக்கு நான் சொன்னேன்.
சரி, நான் உனக்கு மூத்த வாசி அவன் இருக்கான்லடா, உனக்கு மூத்த வாசி அவன் இருக்கான்ல, பாக்குறாங்க. என்னப்பா என்னப்பா உங்களுக்கு சம்மந்தம் தானப்பா எல்லாருக்கும்?
நீங்க யாரு சொல்றீங்க சொல்லுங்க சாமி.
சரியப்பா.
21/4/2024 இலுப்பகுளத்தில் இருக்க எல்லா ஆத்மாக்களும் தூய்மையடையட்டும், சுகமடையட்டும். ஆத்மாக்களும் சந்தோஷமாக இருங்க, சிவனை நினச்சிட்டே இருங்க.
நாங்க சாமி
அதனால இந்த உள்ளூர்காரனை ஒருவனை பூசாரியா நியமிக்கலாம்ங்கிற ஒரு கற்பனை இருக்கு. உங்க கற்பனைகள் என்ன?
சாமி, அவங்க பூசாரி இருக்கட்டும். நாங்க வருஷத்துல ஏதோ ஒரு நாள் ரெண்டு நாள் வரப்ப நாங்க பார்த்து நாங்க சாமி கும்பிட்டு நாங்க பார்த்து
செய்யலாம்.
எங்களுக்கு வழி விட்டுருங்க. எங்களுக்கு வந்து வழி விட்டுரு.
பூசாரியை நீ கூப்பிட்டா அவன் வருவான்.
பூசாரி எங்க இதுல பெரிய மூத்த வருஷம் எங்க நாங்க தான்.
பூசாரி ஏப்பா வருஷமெல்லாம்
வருஷம் பூரா நாங்க வந்து இருக்க முடியாது. இல்ல சாமி, சாமி நான் அது சொல்ல, நாங்க வருஷத்துல ஒரு நாள் தான் ஒரு மாசம் கழிச்சு வருவோம். அப்புறம்
தீபாவளி மட்டும் காட்டணும்னு ஆசைப்படுறாங்க.
வரும்போது நாங்களா வந்து சாமி
கொஞ்சம் பேசு.
நான் சொல்றேன்,
சொல்லு சரி சொல்லு.
வருஷம் பூரா நேமிச்சாச்சுன்னா அவர்தான்.
நீ அப்புறம் தீபாவளி மட்டும் காட்டினா அப்புறம் அந்த பூசாரி என்னத்துக்கு?
தேங்காய் பழம் நீ கடா வெட்டுவியா, அவர் செஞ்சு கொடுப்பாரு.
என்னமோ கொண்டுகிட்டு வா, அவர் செஞ்சு கொடுப்பாரு, ஆமா.
அவனை நம்ம சொல்லுவோம்ல.
யாரா இருந்தாலும் வரணும்.
இல்ல, இருங்க, இருங்க. நானே பாத்துக்கிறேன். நீயே இரு. நீயே இரு.
பார்க்கணும்னா பாத்துக்க. அதை மட்டும்
தொட்டு கும்பிட்டுக்க வேண்டியதுதான்.
அப்படி செய்ய முடியாதுப்பா.
பூசாரின்னு ஒரு ஆள் இருக்காப்புல இல்ல, அந்த பூசாரிட்ட நீ சம்மதத்தை கேட்டு நீ செஞ்சுக்க.
எல்லாமே அவங்க பொறுப்பு தான். ஆனா இந்த இதுக்கு முன்னும் கூடி வாங்கன்னு சொன்னா யாரும் வரமாட்டான்டா சாமி. கத்தி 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 போராடி போராடி போராடி.
சாமி கத்துறது இருக்கட்டும்.
ஏய், அவங்ககிட்ட போய் பேசாதீங்க பண்ணிட்டாங்க.
தம்பி சொல்லியா, நீ சொல்லியா?
ஐயா ஒரே விஷயங்கய்யா, நாங்கள் எல்லாம் அசு, நாங்கள் வெளியூர்ல இருக்கோம். நாங்கள் இருந்து நான் நல்ல கிட்ட எதுவும் பார்க்க முடியாது. உள்ளூர்காரங்க நீங்கள் தான் பார்க்கணும். நாங்கள் வருஷத்துக்கு ஒரு தடவை வர்றோம். எங்களுக்கு என்ன செய்யணுமோ செய்யுங்க, அவ்வளோதான். எங்களுக்கு உண்டான மரியாதை கொடுங்க, அவ்வளோதான். அவர் அதை தான் எதிர்பார்க்குறாரு.
உங்களுக்கு மரியாதை வந்து பூஜாரியா இருக்க வேண்டிய கொடுக்கணும்.
ஆமா, அவர் அதைத்தான் எதிர்பார்க்கிறாரு.
அது உங்களுக்கு ஒரு தேங்காய் வளம்
எங்களுக்கு உண்டான மரியாதை அவர் கேட்கிறாரு, அவ்வளவுதான்.
அவர் வந்த உடனே தேங்காய் வளம் மாலையை போட்டு கொடுக்கணும்.
வேற ஒண்ணுமே கேட்கல.
எப்படி பிரிக்கிறோமோ அதே மாதிரி அவங்களுக்கு பிரிச்சு விட்டுருவோம்.
அப்படியெல்லாம் வர மாட்டாங்க,
மரியாதை மட்டும் கொடுத்தா போதும்.
மரியாதை கொடுப்பாங்க.
அந்த ஒண்ணு தாங்க எதிர்பார்க்கறாங்க, வேற ஒண்ணும்
மூத்த மரியாதைன்றத உங்க
நீ வர்றதுக்கு மாலை மரியாதை செய்ய சொல்லுவோம்.
சந்தோஷங்க ஐயா, ஐயா, சந்தோஷம் போதும், போதுங்கய்யா, அது போதுங்க.
அவ்வளவுதான் செய்ய முடியும்.
சாமி.
அப்புறம் இவன் வருஷமா செஞ்சுக்கிட்டு
உங்களுக்கு என்ன மனசு திருப்திப்படுதோ அதை செய்யுங்க.
உங்களுக்கு எப்பயும் கட்டுப்பட்டோம்.
அவ்வளவுதான். நம்ம வந்து அதுதான் பேச்சு, நம்ம பேச்சு.
மலைச்சாமி நீ வந்து மலைச்சாமி நீ வந்து ஊர் சுத்தினாலு, நாலு பக்கம் வியாபாரம் பண்ணாலு, நல்லது கெட்டது போய் வந்தாலும் உனக்கு விவரம் தெரியும் எல்லா ஊர்லயும் எப்படி இருக்குன்னு. பாத்துக்க. நீ வந்து நீ கிராமத்துக்கு மரியாதை கொடுக்குற, ரைட்டு.
நீங்க என்ன சொல்றீங்க? நான் கேட்கிறேன்.
நான் ரைட்டுப்பா. இப்ப நாங்க என்ன சொல்ல போறோம்?
அவங்க நான் சொல்றது மரக்காரங்க கேட்பாங்க.
ரைட்டு.
நீங்க பாத்து நீங்க என்ன சொல்றீங்க?
உள்ளூர்
ஏய், விடுடா, நீ பேச விடுடா.
விடு விடு, நீ
கூப்பிட்டதுக்கு அவன் சொல்லிட்டு போனான்னு சொல்றேன். அவ்வளவுதான், அவ்வளவுதான்.
சாமி சொல்லி எங்களுக்கு இருந்தா போதும். நாங்க கோயிலை
மீன் நாங்க கேட்டு கொடுக்குறோம்.
நீங்க என்ன செய்யணும்?
சொல்லுவோம் சொல்லுவோம்.
அப்பா, இது இத்தனை பேர் நீங்க பங்காளி இத்தனை பேர் இருக்குது, எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இன்னும் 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 அந்த சொன்னசாமி கொண்டாந்து தண்ணிக்குள்ள போட்டுக்கீங்க அந்த நொண்டி பயிரை. இன்னும் குளம் தலையணும்.
நீங்க போன் போட்டு என்னை வர சொல்லுங்க. என்னால் இப்ப என்னால் எனக்கு இது போடுறதுக்கார பங்காளி யாருனாலும் போன் போட்டு வர சொன்னாங்க சொல்ல
தெரியாதுல. ஏய், இங்க இங்க ஓம் பங்காளியா? ஓம் பங்காளியா? ஓம் பங்காளி, ஓம் பங்காளியா? சரி, ஓம் பங்காளி நீ யாருப்பா? ஏய் ஏய், இங்க பாரு மலைச்சாமி.
பங்காளி பக்கத்துல
கொஞ்சம் வெளிப்பழக்கம்.
எனக்கு மூத்த முத மரியாதை வேணும்னு கேட்கிறேன். இன்னொரு உனக்கு முத விபூதி உனக்கு வேணும்ன்ற உன் மரியாதை என்ன கேட்கிறேன்?
அவங்க வந்து நாங்க குறைய சொல்லல. நாங்க வார நேரம் சாமி மாசி கிழமை சாமி கும்பிட வருவோம். வார நேரம் அவங்க இருக்கிறாங்களா இல்லையா?
அது எப்படி இல்லாம இருப்பாரு? நாங்க ஊர்ல
அந்த மாதிரி தானே சொல்றாங்க. இத்தனை வருஷமா
சாமி, இது நாள் வரையிலே
இத்தனை நாலு வருஷமா இந்த மாதிரி தான் நாங்களா வருவோம், நாங்களே திருமணம் கட்டுவோம், நாங்களே கடை விட்டுவோம், நாங்களே
நீங்க யாரை போட சொல்றீங்க?
அவங்க இதுல யாரு வேணாலும் இருந்தாலும் சரி இருக்கட்டும் சாமி.
எப்பா அதெல்லாம் ரைட் தான்ப்பா எல்லாம் சொல்றது. அவங்களும் வந்து பூஜாரித்தனத்துக்கு இப்ப நீங்களும் இப்பா
இன்னைக்கு சாமி அன்னைக்கு வந்து யாரும் இல்ல.
ஆமா,
அன்னைக்கு வந்து நாங்க எல்லாரும் ஏய், இருப்பா, இருங்கப்பா, இருங்கப்பா. சாமி, திருச்செடிக்காரங்க வருவோம், மரக்காரங்க வருவோம், என்ன ஏதுன்னு கேட்கல. இன்னைக்கு சிலை வச்சு நான் பூசாரி தடனம் பண்றேன்னு சொல்றாங்க அவங்க. இல்ல, இல்ல, சொல்லிட்டாங்க அவங்க. சொல்லிட்டாங்க அவங்க.
வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமை குளிப்பாட்டணும், பூஜை நடத்தணும். பூஜை நடத்துறதுக்கு
உங்களால முடியாத ஒரு 10
சொல்லிட்டாங்கன்னா நீ இருக்கணும்.
சாமியை பார்க்காம அவருக்கே
அதே மாதிரி சொல்லி வணங்கி சொல்லிடுவாங்க.
எல்லாரும் பாத்துக்க.
பங்காளி அவன் பங்காளி தானே அவன்.
பங்காளிக்கு நான்
பங்காளிகிட்ட பேசி
அவ்வளவுதான்.
ஆமா.
ஆமா
உங்களுக்கு அந்த பிடி வேற கிராமம் கொடுக்கலப்பா.
ஆமா ஆமா.
என்னப்பா? அந்த பிடி கிராமம் கொடுக்கலப்பா உங்களுக்கு.
எல்லாத்துலையும் எனக்கு ஒப்படைப்பு கொடுத்தீங்க. எங்க இடம் கிடக்கு, அதுக்கு ஏதாச்சும் ஒரு வழிமுறை பண்ணி ஒரு பத்திரம் போட்டு ஏதாச்சும் ஒரு வழி
அது எங்க இருக்கு என்னன்னு பார்க்கணும்ப்பா வந்து.
கோயில் நம்ம அந்த உங்க வீட்டு பாண்டி வீட்டு
இருக்குல்ல? சரி, அப்புறம் என்ன? ரைட், அது என்ன செய்யணும்?